முதல்வர் யாருக்காக? திராவிட மாடலு தந்த லீடரு தொழிலாளியே மறந்து போனாரு. யாருக்காக? முதல்வர் யாருக்காக? திராவிட மாடலு தந்த லீடரு தொழிலாளியே மறந்து போனாரு. யாருக்காக? முதல்வர் யாருக்காக? முதல்வரே வா வா, சிவசங்கரனே வா வா.
கொஞ்சம் நின்று மெதுவா வாங்க. தானே எது நில்லுங்கப்பா, ஏ கொஞ்சம் நில்லுங்க. வரட்டு வரட்டு, கூட்டம் வரட்டு, இருங்க.
வணக்கம் மக்களே. இந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஜூனியர் விகடன் இந்த லேட்டஸ்ட் எடிஷன். இந்த ஜூனியர் விகடனில் தமிழக போக்குவரத்துறையை கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. மிகப்பெரிய அளவில் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் மீதும் தமிழக போக்குவரத்து துறை மீதும் ஒரு சராமரியான குற்றச்சாட்டை, ஒரு மிகப்பெரிய தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பழுதடைந்த போக்குவரத்து துறை பஞ்சராக்கிய அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சிவசங்கரன் ஒரு ஓட்ட பேருந்தை ஓட்டுற மாதிரி ஒரு ஹெட்லைனை போட்டிருக்காங்க, ஒரு தலையங்கத்தை அவங்க போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய விவாதத்திற்குரிய பொருளாக இருக்குது. அதுவும் குறிப்பாக சமூக வலைதளங்களில் இது மிகப்பெரிய அளவில் விவாதத்துக்குள்ளாக இருக்குது. ஆனால் எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீமோ அவங்க ஏழு மணி விவாதமோ எட்டு மணி விவாதமோ ஒம்பது மணி விவாதத்தில் இதை பற்றி பேசவே மாட்டாங்க. ஸோ மிகப்பெரிய அளவில் தமிழக போக்குவரத்து துறை சீர்கெட்டு போயிருக்கு, மிகப்பெரிய அளவில் கடனில் இருக்குது. போக்குவரத்து துறையில் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அவங்களுடைய ஓய்வூதிய பலன்களை கூட வழங்க முடியல. பல்வேறு ஓய்வூதியதாரர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க, அவங்க குடும்பத்தோட போராடிக்கிட்டு இருக்காங்க. வாகனங்களுக்கு, பேருந்துகளுக்கு உதிரி பாகங்கள் கூட வாங்க முடியாத சூழ்நிலை இருக்குது. ரீட்ரேட் பண்ணி கூட டயரை போட முடியல. அதாவது டயரை வந்து ரீட்ரேட் போடுவாங்க, ரீ பட்டன் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ரீ பட்டன் கூட போட முடியாத சூழ்நிலை இருக்குது.
ஊட்டியில் வந்து பிரைவேட் பஸ்ஸே கிடையாது. நீலகிரி மாவட்டத்தில் நானூற்றி எழுபத்தி நாலு பேருந்துகள் ஓடிட்டு இருந்தது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு பேருந்துகளாக குறைச்சிட்டாங்க. மிகப்பெரிய அளவில் போக்குவரத்தில் அங்கே குறைஞ்சு கொண்டே இருக்குது. ஒரு நாளைக்கு தமிழக அரசு போக்குவரத்தை வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி மக்கள் வந்து உபயோகிக்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் அங்கே வந்து குவாலிட்டி இல்லாத பேருந்துகள் ஓடுது. தமிழக அரசு என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் புதிய பேருந்துகள் வாங்கியிருக்கோம், தாழ்தள பேருந்துகள்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும், எண்ணிக்கைக்கு ஏற்ப மக்களுடைய தேவைக்கு ஏற்ப பேருந்துகள் வாங்கப்படலை அப்படின்னு சொல்லி போக்குவரத்து துறையுடைய தலைவர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, சங்கத்துடைய தலைவர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மிகப்பெரிய அளவில் கடும் விமர்சனத்துக்குள்ளாக இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த மகளிர் விடியல் பயணம் என்று சொல்லக்கூடிய இலவச பயணத்தால் போக்குவரத்து துறைக்கு மிகப்பெரிய அளவில் இழப்புகள் ஏற்பட்டு இருக்கு. போக்குவரத்து துறையுடைய சொத்துக்கள் அடமானம் வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கட்டுரையை ஜூனியர் விகடன் அவங்களுடைய ப்ளோ அப்பில் போட்டிருக்காங்க, அவங்களுடைய தலையங்கமாக அதை போட்டிருக்காங்க. ஸோ ஜூனியர் விகடன் என்ன சொல்லியிருக்கு அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப், வாங்க நம்ம போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அதாவது ஜூனியர் விகடனுடைய இந்த கட்டுரை பார்த்தீங்கன்னா கடைசி பக்கத்தில் தான் போட்டிருக்காங்க. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு தலையங்கமாக நான் பார்க்கிறேன். அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தரமில்லாத பேருந்து சேவை, ஊழியர் பற்றாக்குறை மட்டுமல்ல, ஐம்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் கடன் சுமையாலும் தத்தளிக்கிறது போக்குவரத்து துறை அப்படிங்கிறத அவங்க முதல் இதாக சொல்கிறாங்க. தினமும் ஒன்றரை கோடி பேர் பயன்படுத்துகிறாங்க இந்த தமிழக அரசு போக்குவரத்தை, ஒன்றரை கோடி மக்கள் பயன்படுத்துகிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து துறையில் என்ன என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத மண்டல வாரியாக அவங்க போட்டிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் ஒரு டீட்டெயில்டு ஒரு கட்டுரையாக போட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு பேருந்துகளின் முக்கியத்துவத்தை உணர்ந்துதான் விடியல் பயண திட்டத்தை ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த தமிழக அரசு கொண்டு வந்தது. இந்த திட்டத்தால் பெண்களின் தனிநபர் வருவாயும் சேமிப்பும் உயர்ந்திருக்கின்றன அப்படிங்கிறத அவங்களே ஒத்துக்கிறாங்க. அது வந்து ஒரு நல்ல திட்டம் தான், நம்ம அதை வந்து விமர்சனம் செய்யலை. நல்ல ஒரு பெண்களுக்கு உண்டான ஒரு அடிப்படையில் இருக்கக்கூடிய இந்த ஹவுஸ் கீப்பிங், இந்த வீட்டு வேலை செய்கிறவங்களும் அவங்க பயணத்துக்கு மாதம் எண்ணூறு ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் பயணத்துக்கு செலவு, அது மிகப்பெரிய அளவில் குறையுது. அந்த திட்டத்தை நம்ம வரவேற்கிறோம். பட் அந்த திட்டத்தை வரவேற்கும் போது அரசுக்கு எவ்வளோ செலவாகும், எவ்வளோ பயணிகள் இலவசமாக பயன்படுவாங்க, அவங்களுக்கு வேறு ஒரு டிக்கெட் வேறு கொடுக்குறாங்க. இலவசமாக பயணம் செய்யறது ஒரு டிக்கெட் வேறு, அதுக்கு பிரிண்ட் பண்ணணும், அதுக்கு எவ்வளோ செலவாகும், ஸோ அதற்குண்டான செலவாவது வரணும். ஸோ அது கூட இல்லை அப்படிங்கிறத அவங்க அதில் வேதனையாக சொல்லியிருக்காங்க. மேலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேருந்துகளுடைய படிக்கட்டுகள்லாம் வந்து உடைந்து விழக்கூடிய சூழ்நிலை, ஒரு ஒரு தரமில்லாத ஒரு நிலை, ஒரு கண்ட்ரோல், குவாலிட்டி கண்ட்ரோல் இல்லாமல் வெஹிக்கிளை வந்து வெளியே நீங்கள் வந்து பேசஞ்சர் பிக்கப் பண்ணுறதுக்கு அனுப்புறீங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. மேலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கட்டுரையில் மிக நீண்ட கட்டுரையாக இருக்குது, கிட்டத்தட்ட நாலு நான்கரை பக்கம் கட்டுரையாக இருக்குது. சில முக்கியமான சரத்துக்களை மட்டும் நான் என்ன சொல்கிறேன், அதில் என்ன சொல்கிறேன்னா, மக்கள் தொகை ஏழு லட்சம், இருப்பதோ நூற்றி எழுபது பேருந்துகள். அது எந்த பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில். நீலகிரி மாவட்டத்தில் ஏழு லட்சம் மக்கள் வசிக்கிறாங்க. ஆனால் அங்கே இருப்பது வந்து நூற்றி எழுபது பேருந்துகள் தான் இயக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழு லட்சம் பேருக்கு நூற்றி எழுபது பேருந்துகள் பத்துமா? யோசிச்சு பாருங்கள். ஒரு பேருந்தில் அதிகபட்சமாக ஐம்பது பேர் செல்லலாம். நூற்றி எழுபது பேருந்துகள்லாம் என்ன ஆச்சு பாருங்கள்.
ரொம்ப கம்மியான பேருந்துகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முழுக்க முழுக்க அரசு பேருந்துகளுமே மட்டுமே நம்பி இயங்கும் நீலகிரி மாவட்டத்தில் தொடக்கத்தில் நானூற்றி எழுபத்தி நாலு பேருந்துகள் இருந்தது. ஆனால் நஷ்ட கணக்குகளால் பேருந்துகள் எண்ணிக்கை குறைக்கப்பட்டு தற்போது முந்நூற்றி முப்பத்தைந்து பேருந்துகள் தான் இயக்கப்படுது அப்படிங்கிற, அது உள்ளூருக்கும் சரி வெளியூருக்கும் சரி. ஸோ டோட்டலாக நீலகிரி மாவட்டத்தில் ஆப்ரேட் ஆகிறது இந்த முந்நூற்றி முப்பத்தைந்து பேருந்துகள் தான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மேலும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மிகப்பெரிய அளவில் தனியார் மயத்தை அரசு ஊக்குவிக்குது. முந்திலாம் அரசு டிப்போக்குள்ளே தனியார் பேருந்தே வர முடியாது. இப்போ தனியார் பேருந்தை பார்க்கிங் பண்ணிக்க சொல்கிறாங்க, அங்கே விட்டுக்க சொல்கிறாங்க. ஸோ அதற்கு அரசு அவங்ககிட்ட இருந்து கட்டணம் வாங்குது. மேலும் வந்து இந்த மேக்ஸி கேப் வேன் போன்ற வாகனங்கள் இல்லை, நம்ம ஊரில் இருக்கும் இல்லையா மஹிந்திரா வேனு, இந்த மாதிரி டூர் லைன், அந்த மாதிரி வேன்களை எல்லாம் வந்து மலைப்பகுதியிலையும் கிராமப்புறங்கள்லையும் நீங்கள் வந்து மினி பேருந்துகளாக இயக்கலாம் அப்படின்னு சொல்லி அரசு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. ஸோ இதுலேயும் வந்து நிறைய வாகனங்கள் ஓடுவதனால எங்களுக்கு வந்து அரசுக்கு வந்து மிகப்பெரிய வருமான இழப்பு வருது அப்படிங்கிறதையும் அவங்க அதை சுட்டி காட்டுறாங்க. மேலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஓய்வு பெற்றவர்களுக்கு இன்னமும் பணப்பலன்கள் வழங்க முடியல. இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அரசு வந்து இதில் கருத்தில் கொண்டணும். அரசு படிப்படியாக சில விஷயங்களை செய்தாலும் ஓய்வூதியதாரர்களுக்கு அவங்க பென்ஷனே நீங்கள் கொடுக்க முடியலன்னா, அவங்களுடைய ஓய்வூதிய பணப்பலன்களே கொடுக்க முடியலன்னா அது என்ன? இபி பிஎஃப் நீங்கள் தான் பிடிக்கிறீங்க. ஸோ அவன் சம்பளத்திலிருந்து பிடிச்ச தொகையை திரும்ப அவனுக்கு கொடுக்கலன்னா அது என்ன நியாயம்? யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட்டு. கம்யூனிஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெட்டை வேடம் தான். பேரளவுக்கு ஒரு மீட்டிங்கை போட்டு ஒரு சாமியானாவை போட்டு ஒரு பந்தலை போட்டு ரெண்டு ஸ்பீக்கரை வச்சு கட்டிட்டு ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்துன்னு போட்டு போயிடுவாங்க. ஆனால் இங்கே கூட்டணியில் அரசு கூட இருப்பாங்க, அரசை புகழ்ந்து பேசுவாங்க, அரசுக்கு பொன்னாடை பேசுவாங்க, எல்லாம் போடுவாங்க. முதலமைச்சரை பார்த்தா வந்து சிஐடியுடைய தலைவர் முத்துக்குமார்லாம் போய் பொன்னாடெல்லாம் போட்டுனார். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாம்சங் விவகாரத்தில் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. போராட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது இங்கே வந்து முதலமைச்சர் சேர்ந்து போராட்டத்தை சுமூகமாக முடித்தார்னு பொன்னாடெல்லாம் போட்டாங்க. இப்படி ஒரு ரெட்டை வேட போடக்கூடிய கபடதாரிகளாக இந்த கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க. இதை வந்து நம்ம மிக ஆணம் திருத்தம் அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணுறோம். கம்யூனிஸ்டுகளுடைய ஒரு ரெட்டை வேடம் வந்து வந்து வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். அதாவது ஆட்சியிலேயும் நாங்கள் இருப்போம் அப்படின்னுட்டு அங்கே ஒரு பக்கம் ஆட்சிக்கு ஆதரவாக அறிவாலயத்தில் போனால் அங்கே ஒரு கும்பிடு போடுறது, இங்கே வந்து பார்த்தா தொழிலாளருக்கு ஆதரவாக பேசுகிறோம். அதாவது ரெட்டை நாக்கு. அதுதான் வந்து க இதுதான் கம்யூனிஸ்டுடைய ஓட்டு வந்து தமிழகத்தில் தேஞ்சு போயிட்டே இருக்குது. இன்னமும் இப்படியே இருந்தாங்க இன்னமும் கூடிய விரைவில் காணாமல் போயிடுவாங்க. அந்த ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இதை நம்ம வருத்தத்துடன் பதிவு பண்ணுறோம். கம்யூனிஸ்ட் அப்படிங்கிற ஒரு மாபெரும் இயக்கம் இருக்க வேண்டும். மார்க்சியம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய கோட்பாடு, அது இன்னமும் இருக்கணும். அது வந்து அழிஞ்சு போயிடக்கூடாது. அது ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுகளுக்காக வந்து அதை அழிஞ்சு போயிடக்கூடாது. அதை வந்து உயிர்ப்புடன் வச்சுக்கோ ஒரு எண்ணம் வந்து அந்த மார்க்சிய தலைவர்களுக்கும் கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கும் இருக்கணும். பட் அவங்க அந்த பாதையிலேருந்து வழுவி போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் நமக்கு இருக்குது. மேலும் அவங்க தமிழக அமைச்சரை, போக்குவரத்து துறை அமைச்சரை கடுமையாக கண்டிக்குது ஜூனியர் உடன். என்ன சொல்லுதுன்னா, பழுதடைந்த போக்குவரத்து துறை, போக்குவரத்து துறை மிகப்பெரிய அளவில் பழுதடைய வச்சுட்டார் இந்த அமைச்சர், பஞ்சராக்கிய அமைச்சர் அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காங்க. மேலும் ஜூனியர் விகடன் தமிழக போக்குவரத்து துறை மீதும் போக்குவரத்து அமைச்சர் மீதும் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் சுமார் நூறு பேருந்துகள் கண்டம் பண்ணப்பட்ட பேருந்து, அதாவது ஓடி முடிஞ்சு ஆயுட்காலம் முடிஞ்ச பேருந்துகள் ஒரு நூறு பேருந்துகள் இருந்தது. அந்த நூறு பேருந்துகள் பல மாதமாக அப்படியே விட்டுருக்காங்க. அதை ஸ்கிராபுக்கு போட்டாலும் பழைய இரும்புக்கு போட்டால் கூட ஒரு கணிசமான தொகை வந்திருக்கும். அது மூலமாக இந்த ஊழியர்களுக்கு ஏதாவது பணப்பலன்களை கொடுத்துருக்கலாம், இல்லை நிர்வாக செலவுகளை கவனித்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது எதையுமே செய்யாமல் பல மாதங்களாக அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு அரசுக்கு ஒரு பேரிழப்பு அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுறாங்க. இதெல்லாம் செய்யக்கூடியது யார்? அரசு அதிகாரிகள் தானே. இப்போ செய்யாத அரசு அதிகாரிகளை டிஸ்மிஸ் பண்ண வேண்டியது தானே. எதுக்கு அவனை சஸ்பெண்ட் பண்ணுறீங்க? டிஸ்மிஸ் பண்ணுங்க. ஏன்னா ஏகப்பட்ட படித்த இளைஞர்கள் ஸ்விக்கிலையும் சொமேட்டோலையும் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஓடிக்கிட்டு இருக்கான். இவங்க லட்சக்கணக்கான சம்பளத்தை வாங்கிக்கிட்டு இந்த அதிகாரிகள் இப்படி பொறுப்பற்ற முறையில் செயல்பட்டாங்கன்னா இதெல்லாம் யார் கண்டிக்கணும்னா அரசு அதிகாரிகள், அரசு அமைச்சர் தான் கண்டிக்கணும். அந்த துறைக்கு பொறுப்பான அமைச்சர். அதைத்தான் ஜூனியருடன் வன்மையாக கண்டிச்சிருக்கு. பஞ்சராக்கி அமைச்சர், போக்குவரத்து துறையை பஞ்சராக்கிட்டாருன்னு போட்டிருக்காங்க. மேலும் தமிழக அந்த போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய சங்கங்கள், அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா தொழிற்சங்க பேரவையுடைய கமலக்கண்ணன் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு பேருந்துகளை வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவரை எண்ணூற்றி நாற்பது பேருந்துகளை தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் ஆயிரத்தி ஐநூறு பழைய பேருந்துகளை வந்து அந்த அடிச்சட்டங்கள் சேசிஸ் இருக்கு இல்லையா, அதை மட்டும் சும்மா அங்கங்கே பம்மாத்து வேலைகளை பார்த்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த வண்டிகளோட இன்ஜின்கள்லாம் ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. ஒரு பேருந்து வாங்கினா பதினோரு லட்சம் கிலோமீட்டர் தான் ஓடணும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பேருந்துகள்லாம் இருபது லட்சம் கிலோமீட்டர் ஓடி ரொம்ப காலாவதியான சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னு போக்குவரத்து துறையுடைய அவலத்தை பதிவு வைக்கிறாங்க. உண்மையிலே இதை பார்க்கும்போது நமக்கு பயமாக இருக்குது. ஏன் அப்படின்னா போக்குவரத்து துறையில் தமிழக அரசு போக்குவரத்தை நம்பி ஒரு நாளுக்கு ஒன்றரை கோடி மக்கள் வந்து பயணம் செய்கிறாங்க. ஸோ அப்போ அவங்களுடைய உயிருக்கும் ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறதாக ஜூனியர் உடன் பதிவு பண்ணது. ஏன்னா தரமான பேருந்துகளை வந்து அரசு விடணும், அதுதான் நமக்கும் ஆசை, அரசுக்கும் அதுதான் ஆசை. பட் என்ன செய்கிறது, கடன் ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி இருக்குது தமிழக அரசுடைய கடன். போக்குவரத்து துறையில் தமிழக அரசுக்கான போக்குவரத்து துறையில் தமிழக அரசு தற்போதைய திமுக அரசு ஆட்சிக்கு வந்த அப்புறம் முப்பத்தெட்டாயிரம் கோடியாக இருந்த கடன் தற்போது ஐம்பத்தஞ்சாயிரம் கோடியாக மாறி இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இலவச பயணம், விடியல் பயணம் எதுவாக இருந்தாலும் சரி, இளம் பெண்களுடைய வாழ்க்கையில் அது ஒரு மறுமலர்ச்சியை உண்டு பண்ணியிருந்தாலும் போக்குவரத்து துறை இந்த திட்டத்தால் மிகப்பெரிய அளவில் நஷ்டம் அடைஞ்சிருக்கு. ஏனென்றால் ஒரு வாகனத்தை இயக்குவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. டீசல் போடணும், டிரைவருக்கு சம்பளம் போடணும், மெயின்டெனன்ஸ் பார்க்கணும், சாதாரண விஷயம் கிடையாது. மிகப்பெரிய ஒரு சிக்கலில் தான் தமிழக அரசும் இருக்குது. பட் அவங்களும் அவங்களால முயன்ற அளவு சில விஷயங்களை செய்கிறாங்க. பட் அரசு சில நிர்வாக நடவடிக்கைகள் எடுக்கணும், நிர்வாக சீர்திருத்த நடவடிக்கைகள் எடுக்கணும். இலவசம் மட்டுமே அரசை காப்பாற்றி விட முடியாது, இலவசங்களை வைத்து மட்டுமே அரசை நகர்த்தி விட முடியாது. நிர்வாக சீர்திருத்த நடவடிக்கைகள் தான் இந்த போக்குவரத்து துறையை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.